இங்கிலீஷ் படிச்சா அவனுக்கு நல்லது, தமிழ் படிச்சா அவன் தாய்மொழி, அவனுக்கு சிந்திக்கிற ஆற்றல் அதிகரிக்கும். இல்லைன்னா அந்த நேரத்தில் மேக்ஸோ சயின்ஸோ எக்ஸ்ட்ராவா படிச்சு அவன் நாலேஜை வளர்த்துக்கலாம். அதை விட்டு ஒரு இதுக்கும் பயனில்லாத hindi எதுக்கு அவன் படிக்கணும்? இப்படி இந்தின்னு சொன்னா இந்திய எதிர்ப்பு நடக்குங்கிறதுக்காண்டி தான் மூணாவதா ஒரு இந்திய மொழி தெலுங்கு, கன்னடம், சௌராஷ்டிரானாங்க. அது உண்மை இல்லை. அது அப்படி சொல்ற மாதிரி சொல்லி கடைசியில இந்தியை தான் அவங்க திணிக்க போறாங்கன்னு மகாராஷ்டிரால ப்ரூவ் ஆயிடுச்சு. மகாராஷ்டிரால தமிழ்நாடுடன் கைகோர்த்து, ஸ்டாலினுடன் கைகோர்த்து, பாத்தியா தமிழ்நாட்டை நீ திணிக்க முடியுதா, இப்ப எங்க மகாராஷ்டிரால மட்டும் நாங்க இழிச்சு வாயினா எங்க மராத்தி மொழியை எடுத்துட்டு இந்தியை திணிக்கிறியான்னு இறங்கினோனே பாஜக முதலமைச்சரே பின்வாங்க வேண்டிய நிலைக்கு வந்து விட்டார். புதிய கல்விக் கொள்கையில என்ன சொன்னாங்க? இது வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜினாங்க. நம்ம என்ன சொன்னோம்? உன் புதிய கல்விக் கொள்கையை ஃபுல்லாக வட இந்தியாவில் நிறைவேற்றிக்கோ, ரொம்ப பின்னாடி இருக்கிறான். தமிழ்நாடு ஏற்கனவே அட்வான்ஸா இருக்கு. உன்னுடைய இந்திய தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டு தேசிய கல்வி சராசரி பல மடங்கு அதிகம் இருக்கு. வட இந்தியாவில் படிக்கிற பெண்கள் படிப்பை விட இங்க பெண்களுடைய படிப்பு, உயர் படிப்பு இதெல்லாம் எங்கேயோ வேற லெவல்ல இருக்கு. ஐரோப்பிய நாடுகளுடன் போட்டி போடுகிற அளவுக்கு தமிழ்நாடு கல்வியும் சுகாதாரமும் மருத்துவமும் பொருளாதாரமும் சமூக கல்வித்திறனும் இருக்கு. இந்த நிலையில் எங்களுக்கு எதுக்கு புதுசா பண்ற? எங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டத்தை தான் நீ ஃபாலோ பண்ணணும்.